Good evening guys. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 10th Tamil new புக்கில் இருக்க கலைச்சொற்கள் அறிவோம் தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தினம் ஒரு திருக்குறளில் இன்றைக்கி சொல்ல போகிற திருக்குறள் என்னென்னா, மடியை மடியா ஒழுகல் குடியை குடியாக வேண்டுபவர். மடியை மடியா ஒழுகல் குடியை குடியாக வேண்டுபவர். தாம் இருக்கும் குடியை இன்னும் உயர்ந்த குடியாக மாற்ற விரும்புபவர்கள் சோம்பலை அறவே அழித்து முயற்சியாளராக திகழ வேண்டும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறாரு. என்ன இதோட பொருள்னா, தாம் இருக்கும் குடியை இன்னும் உயர்ந்த குடியாக மாற்ற விரும்புபவர்கள் சோம்பலை அறவே விலக்கி முயற்சியாளராக திகழ வேண்டும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறாரு. அடுத்ததான் வீடியோக்குள்ளே போயிடலாம். வவ்வல் உயிரெழுத்து, கன்சோனன்ட் மெய்யெழுத்து, ஹோமோகிராஃப் ஒப்பெழுத்து, இது எல்லாமே கன்ஃபியூஸ் ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ நல்லா படிச்சுக்கணும். வவ்வல் உயிரெழுத்து, கன்சோனன்ட் மெய்யெழுத்து, ஹோமோகிராஃப் ஒப்பெழுத்து, மோனோலிங்குவல் ஒரு மொழி, கான்வர்சேஷன் உரையாடல், டிஸ்கஷன் கலந்துரையாடல். இது ரெண்டுமே கன்ஃபியூஷன் ஆகும். கான்வர்சேஷன் அப்படின்னா உரையாடுறது, டிஸ்கஸ் பண்ணுறது டிஸ்கஷன் அப்படின்னா கலந்துரையாடல். வவ்வல் உயிரெழுத்து, கன்சோனன்ட் மெய்யெழுத்து, ஹோமோகிராஃப் ஒப்பெழுத்து, மோனோலிங்குவல் ஒரு மொழி, கான்வர்சேஷன் உரையாடல், டிஸ்கஷன் கலந்துரையாடல். அடுத்ததான் ஸ்டாம் புயல், டொர்னாடோ சூறாவளி, டெம்பஸ்ட் பெருங்காற்று, லேண்ட் பிரீஸ் நிலக்காற்று, சீ பிரீஸ் கடல் காற்று, வேர்ல்வைண்ட் சுழல் காற்று. இதுவுமே ரொம்ப ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிற டேர்ம்ஸ் தான். ஸ்டாம்னா புயல் ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு ஷார்ட்கட் படித்தோமா? ஸ்டாம்னா புயல், டொர்னாடோ அப்படின்னா சூறாவளி, டொர்னாடோனா சூறாவளி, டெம்பஸ்ட் டெம்பர் அப்படின்னா ரொம்ப அதிகமாக அப்படின்னு தானே சொல்லுவோம், டெம்பஸ்ட்னா பெருங்காற்று, லேண்ட் ப்ரீஸ் அப்படின்னா லேண்ட்னா நிலம், ஸோ லேண்ட் ப்ரீஸ்னால் நிலக்காற்று, சீ ப்ரீஸ் சீனா கடல், சீ ப்ரீஸ்னா கடல் காற்று, வேர்ல்வைன்னா சுழல் காற்று. அடுத்ததான் செவ்விலக்கியம் கிளாசிக்கல் லிட்ரேச்சர், காப்பிய இலக்கியம் எப்பிக் லிட்ரேச்சர், பக்தி இலக்கியம் டிவோஷனல் லிட்ரேச்சர், பண்டைய இலக்கியம் ஆன்ஷியன்ட் லிட்ரேச்சர், வட்டார இலக்கியம் ரெஜினல் லிட்ரேச்சர், நாட்டுப்புற இலக்கியம் ஃபோக் லிட்ரேச்சர், நவீன இலக்கியம் மாடர்ன் லிட்ரேச்சர். இது நம்ம படித்தாலே இதுக்கு ஆன்சர் எழுதிடலாம். செவ்விலக்கியம்னா கிளாசிக்கல் லிட்ரேச்சர், காப்பிய இலக்கியம்னா எப்பிக் லிட்ரேச்சர், பக்தி இலக்கியம்னா டிவோஷனல் லிட்ரேச்சர், பண்டைய இலக்கியம்னா ஆன்ஷியன்ட் லிட்ரேச்சர், வட்டார இலக்கியம்னா ரெஜினல் லிட்ரேச்சர், நாட்டுப்புற இலக்கியம்னா ஃபோக் லிட்ரேச்சர், நவீன இலக்கியம்னா மாடர்ன் லிட்ரேச்சர்.
அடுத்ததான் நானோ டெக்னாலஜி மீ நுண் தொழில்நுட்பம். நானோ டெக்னாலஜி மீ நுண் தொழில்நுட்பம். பயோடெக்னாலஜி உயிரி தொழில்நுட்பம். நானோ டெக்னாலஜி மீ நுண் தொழில்நுட்பம். பயோடெக்னாலஜி உயிரி தொழில்நுட்பம். அல்ட்ரா வயலட் ரேஸ் புற ஊதா கதிர்கள். அல்ட்ரா வயலட் ரேஸ் புற ஊதா கதிர்கள். ஸ்பேஸ் டெக்னாலஜி விண்வெளி தொழில்நுட்பம். ஸ்பேஸ் டெக்னாலஜி விண்வெளி தொழில்நுட்பம். காஸ்மிக் ரேஸ் விண்வெளி கதிர்கள். காஸ்மிக் ரேஸ் விண்வெளி கதிர்கள். இன்ஃப்ராரெட் ரேஸ் அகச்சிவப்பு கதிர்கள். நானோ டெக்னாலஜி மீ நுண் தொழில்நுட்பம். பயோடெக்னாலஜி உயிரி தொழில்நுட்பம். அல்ட்ரா வயலட் ரேஸ் புற ஊதா கதிர்கள். ஸ்பேஸ் டெக்னாலஜி விண்வெளி தொழில்நுட்பம். காஸ்மிக் ரேஸ் விண்வெளி கதிர்கள். இன்ஃப்ராரெட் ரேஸ் அகச்சிவப்பு கதிர்கள். எம்பலம் சின்னம். தீசிஸ் ஆய்வேடு. இன்டலெக்சுவல் அறிவாளர். சிம்பாலிசம் குறியீட்டியல். எம்பலம் சின்னம். தீசிஸ் ஆய்வேடு. இன்டலெக்சுவல் அறிவாளர். சிம்பாலிசம் குறியீட்டியல். அடுத்ததா பிளே ரைட் நாடக ஆசிரியர். பிளே ரைட் நாடக ஆசிரியர். ஸ்டோரி டெல்லர் கதை சொல்லி. ஸ்டோரி டெல்லர் கதை சொல்லி. ஸ்க்ரீன் பிளே திரைக்கதை. ஆஸ்தட்டிக்ஸ் அழகியல் முருகியல். பிளே ரைட்னா நாடக ஆசிரியர், ஸ்டோரி டெல்லர்னா கதை சொல்லி, ஸ்க்ரீன் பிளேனா திரைக்கதை, அஸ்தட்டிக்ஸ்னா அழகியல் முருகியல். அடுத்ததா கன்சோலேட் துணை தூதரகம். கன்சோலேட் துணை தூதரகம். பேட்டன்ட் காப்புரிமை. டாக்குமெண்ட் ஆவணம். கில்ட் வணிகக்குழு. இரிகேஷன் பாசனம். டெரிட்டரி நிலப்பகுதி. கன்சோலேட் துணை தூதரகம். பேட்டன்ட் காப்புரிமை. டாக்குமெண்ட் ஆவணம். கில்ட் வணிகக்குழு. இரிகேஷன் பாசனம். டெரிட்டரி நிலப்பகுதி. பிலீஃப் நம்பிக்கை. ரெனைசன்ஸ் மறுமலர்ச்சி. இதுதான் நமக்கு குரூப் 2ல் கேட்ட question, previous year TNPSC question இது. ரெனைசன்ஸ் அப்படின்னா மறுமலர்ச்சி. ஃபிலாசபர் மெய்யியலாளர். ரிவைவலிசம்னா தான் மீட்டுருவாக்கம். இது ரெண்டையும் தான் நமக்கு கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி ஆப்ஷனில் கொடுத்துருந்தாங்க. ரெனைசன்ஸ்னா மறுமலர்ச்சி, ரிவைவலிசம்னா மீட்டுருவாக்கம். ஓகேவா? பிலீஃப் நம்பிக்கை, ரெனைசன்ஸ் மறுமலர்ச்சி, ஃபிலாசபர் மெய்யியலாளர், ரிவைவலிசம் மீட்டுருவாக்கம்.
கடைசியாக ஹியூமனிசம் மனிதநேயம், கேபினட் அமைச்சரவை, கல்ச்சுரல் பவுண்டரிஸ் பண்பாட்டு எல்லை, கல்ச்சுரல் பவுண்ட்ரிஸ் பண்பாட்டு எல்லை, கல்ச்சுரல் வேல்யூஸ் பண்பாட்டு விழுமியங்கள். ஹியூமனிசம் மனிதநேயம், கேபினட் அமைச்சரவை, கல்ச்சுரல் பவுண்ட்ரிஸ் பண்பாட்டு எல்லை, கல்ச்சுரல் வேல்யூஸ் பண்பாட்டு விழுமியங்கள். இன்றைக்கி நம்ம 10th Tamil new புக்கில் இருக்க கலைச்சொற்கள் அறிவோம் எல்லாமே பார்த்துட்டோம். இது வரைக்கும் நம்ம 6th Tamil new book, 7th Tamil new book, 8th Tamil new book, 9th Tamil new book, 10th Tamil new book இதில் இருக்க கலைச்சொற்கள் அறிவோம் எல்லாமே பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் நம்ம ஓல்டு புக்கில் இருக்கிறது எல்லாமே பார்க்கலாம். ஓகேவா? Thank you.